பாமக தலைவர் அன்புமணி ராமதாசால் குற்றம் சாட்டப்பட்ட அக்கட்சியின் தலைமை நிலைய செயலாளர் அன்பழகனுடன் எமது மாலை முரசு தொலைக்காட்சி செய்தியாளர் ராஜேஷ் தொலைபேசி வாயிலாக கேட்டறிந்த பிரத்யேக தகவலை தற்போது பார்க்கலாம்.
ஹலோ.
ஹலோ
சார் வணக்கம் சார். நான் மாலை முரசு ரிப்போர்ட்டர் ராஜேஷ் பேசுறேங்க சார்.
சார், வணக்கம் சார்.
அன்புமணி அவர்கள் உங்க மேல ஒரு கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
சார், நாங்கள் ஐயா என்ன சொல்கிறாரோ அதான் சார் செய்ய முடியும். ஐயா சொல்கிற ஆளுக்கு தான் சார் நிர்வாகிகள் பட்டியல் கொடுக்க முடியும்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
அந்த விதத்தில் தாங்க கொடுத்துருக்குறோம்.
சரிங்க சார்.
அந்த விதத்தில் தான் கொடுத்துருக்குறோம். ஐயா அதை வந்து ஐயா என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் நிறைவேற்ற முடியும்.
ம், ம், ம்.
இல்லை இந்த பொறுப்புக்கு வேணாம்பா வெளியே போனால் நாங்கள் தாராளமாக எங்கள் வேலை சொந்த வேலையை பார்ப்போம்.
ஆ, ஆ.
அதாங்க, வேற ஒன்றும் இல்லை.
நீங்க லட்சக்கணக்கில் பணம் வாங்கிட்டு மாவட்ட செயலாளர் பதவி போட்டுனீங்க.
அதை தாங்க அதை வந்து எங்கள் ஐயா தான் முடிவு பண்ணணும். லட்சங்களில் மாவட்ட செயலர் யார்கிட்ட போகணும் எங்கள் ஐயா தான் சொல்லணும்.
ம், ம்.
போட்டிருக்காங்களா என்னன்னு ஐயா தானே முடிவு பண்ணுறாரு. வேட்பாளர் முடிவு பண்ணுறது அந்த மாவட்ட செயலாளர் முடிவு பண்ணுற அதிகாரம் ஐயா தாங்க.
ம், ம்.
அவர் தான் முடிவு பண்ணி சொல்றாரு.
ம்.
அது நான் வாங்கினேன்னு சொன்னாரா, வாங்கின்னு போடுறாங்கன்னு தான் சொன்னாரா, இவன் வாங்குறாங்கன்னு சொல்லலை. அவரு வாங்கின்னு போடுறாங்கன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம், ம், ம்.
பொறுப்பு நான் போடல. யாருக்கும் பொறுப்பு காசு கொடுத்து போகிற அளவுக்கு அந்த கட்சி இல்லை.
ம்.
காசு வாங்கின்னு போடுற அளவுக்கு இந்த இயக்கம் இல்லை.
ம், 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 ம்.
ஆமாங்க,
வருத்தமா இருக்கா சார் அவர் அப்படி பேசினது? உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப மன வருத்தமாக தாங்க இருக்குது.
ஆ, சரி, சரி.
ரொம்ப மன வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவருடைய அந்த உயரத்துக்கு என்னெல்லாம் சரிசமமாக பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமாங்க,
Okay sir, okay.
அவர் மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்காரு.
ம், ம்.
ஒரு எங்கள் சின்னையா வந்து மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்காரு. ஒரு பெரிய இந்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறாரு.
ம், ம்.
அவர்கிட்ட இருந்து இந்த வார்த்தை வெளிவரும் நாங்கள் எதிர்பார்க்கலைங்க. அது இல்லை நான் போடுறேன்னு சொல்ல, போடுறாங்க அப்படிதான் சொல்லியிருக்காரு தவிர என்ன போடுறேன்னு தனிப்பட்ட முறையில் சொல்லலை.
சரி.
அவரு போடுறாங்க அப்படிதான் சொல்லியிருக்காரு.
சரிங்க சார்.
ஆனால் அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
ஆ, ஆ,
ஐயா யாரை சொல்றாரோ கை நீட்டுறாரோ அவங்களுக்கு தான் நியமன கடிதம் ஐயா கொடுக்குறாரு.
ஆ. இந்த கட்சி
ஐயா தான் கொடுக்குறாரு, நானா கொடுக்குறேங்க?
இல்ல, இந்த கட்சி அழிவதற்கே காரணமா அன்பழகன் இருக்காரு அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு உங்க மேல.
இல்லைங்க, அதுக்கு தாங்க ஐயா சொல்ற ஆளை தான் நான் போட முடியும்னு சொல்றேன்.
ம்.
ஐயா சொல்ற யாரை சொல்றாரோ அவரை தான் நான் போட முடியும்.
Okay, okay, okay.
ஐயா யாரை சொல்றாரோ அவரை தாங்க நான் போட முடியுன்றேன். அப்படி சொல்றேன்.
Correct.
என்னுடைய சுயமா நான் யாரையும் முடிவெடுக்க முடியாதுங்க. முடிவெடுக்கிற இடத்தையும் நான் இல்லை.
சரி.
ஐயா இவருக்கு லெட்டர் கொடுனா கொடுக்கணும், இவர்கள் அதான் என் வேலை.
சரி.
அது அந்தந்த மாவட்டத்தில் அவங்க அவங்கள யாரை போடலாம், தகுதியானவர் யாரை போடலாம்னு ஐயா முடிவு பண்ணி வச்சிருக்காரு. அவருக்கு தான் நான் போட முடியும். அவர் யாருக்கு வேண்டியவர் யாருக்கு வேண்டாதவர்னு அதெல்லாம் நான் பார்க்க முடியாதுங்க.
ம், ம். கரெக்ட். சரி.
ஐயா சொல்ற ஆளுங்களுக்கு நான் பதில் சொல்லி ஆகணுங்க. ஐயாவுக்கு தான் பதில் சொல்ல முடியும். சின்னையா கேட்டாலும் பதில் சொல்லுவேன்.
சரிங்க.
சின்னையா இந்த கேள்வி என்ன, சின்னையா ஏன் போடுறேன்னு கேள்வி கேட்டிருந்தா நானே பதில் சொல்லுவேன்.
சரிங்க.
ஆமாங்க, ஓகே.
ஓகே. நன்றி.